Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான அவல் ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு அவல் ஊற வச்சுக்கலாம். ஒரு கப்பு அவலுக்கு ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் பொறுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோமா அவல் நல்லா ஊறிட்டு இருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு அது கூட ஒரு அரை கப்பு ரவையும் சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். அதன் கூடவே கொஞ்சம் உப்பை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்தோமா அவலும் ரவையும் நல்லா ஊறி நல்லா மாவு பதத்துக்கு இருக்கும். அப்போது ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரக பவுடர், சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கையிலேயே நல்லா மசிச்சு அவலையும் ரவையும் நல்லா உருண்டை பதத்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இட்லி தட்டு எடுத்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் தடவிட்டு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து பிடிச்சி அந்த கலவையை பிடிச்சி அந்த இட்லி தட்டில் வச்சிடலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு ஒரு 2 இட்லி தட்டு அளவுக்கு மாவு வந்திருக்கு, உருண்டை வந்திருக்கு. அந்த உருண்டையை அந்த தட்டுலேயும் பிடிச்சி வச்சுட்டு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கும்போது இந்த இட்லி அவலை வச்சு மூடிடலாம். இன்னொரு பக்கம் அடுப்பில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதும் கறிவேப்பிலை போட்டு கறிவேப்பிலையோட வெங்காயத்தையும் சேர்த்து, வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். அதன் பிறகு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டு கடலைப்பருப்பு நல்லா வதங்கும்போது அந்த உருண்டையை எடுத்து வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பொடி, எந்த இட்லி பொடி இருந்தாலும் மேலே தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை கூடுதல் நெய்யை வேணால் கூட ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கொத்தமல்லியும் தூவி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக ரெடி ஆகிடும். இது குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you.